வணக்கம். பேன் தொல்லையிலேருந்து இது பண்ணுறதுக்கு ஒரு சில டிப்ஸ் பார்க்கலாம். தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் கற்பூரத்தை சேர்த்து முடியில் தடவணும் அப்படின்னா அந்த ஸ்மெல்லுக்கு பேன் வந்து வராது. வெந்தயத்தை அரைச்சி தேய்ச்சி குளித்தாலும் கற்பூரம் கலந்த நீரால் குளித்தாலும் பேன் தொல்லை நீங்கும். வெங்காயத்தை அரைச்சி எலுமிச்சம்பழச்சாறு கலந்து மயிர்கால்களில் நல்லா அழுத்தி தடவி 1 மணி நேரம் கழிஞ்சதுக்கப்புறமா குளித்தோம் அப்படின்னா பேன் இருந்த இடம் தெரியாமல் ஓடிடும். எந்த ஒரு தீவிரமான மணமும் பூச்சிகளை விரட்டிடும். அதனால தான் என்னவோ பெண்கள் வந்துட்டு தலைக்கு பூச்சி குடிக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பேன் வந்துட்டு பூ வாசத்துக்கு அதிகம் வருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் துளசியோட இலையை நல்லா அரைச்சி நீர் விட்டு வடிகட்டி தலைமுடியில் தேய்ச்சி அதுக்கப்புறமா சீயக்காய் தூள் வச்சு குளித்தோம் அப்படின்னு சொன்னால் பேன் வரவே செய்யாது. சீத்தாப்பழ விதைகளை நசுக்கி தலையில் தேய்ச்சிக்கிட்டாலும் பேன் வராது. சீத்தாப்பழ கஷாயம், ஊமத்தை இலை கஷாயத்தையும் இதுக்கு பயன்படுத்தலாம். பேன் தொல்லை ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னு சொன்னால் வசம்பை அரைச்சி அந்த விழுதை வச்சு ஒரு அரை மணி நேரம் தேய்ச்சி தலையில் தேய்ச்சி அதுக்கப்புறமா அலசணும் அப்படின்னு சொன்னால் பேன்கள் மறையும். வேப்பம் பூவை லேசாக வாட்டி தலையில் கட்டிக்கிட்டாலும் பேன் தொல்லைகள் நீங்கும். வெள்ளை மிளகை பாலில் ஊற வச்சு அரைச்சி தலையில் தேய்ச்சி 1 மணி நேரம் கழித்து வெது வெதுப்பான தண்ணீரில் தலையை அலாசணும் அப்படின்னு சொன்னால் பேன் தொல்லையிலிருந்து விடுபட முடியும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.